திருப்பாடல்கள் 114. பாஸ்கா பாடல். எகிப்து நாட்டை விட்டு இஸ்ரயேலர் வெளியேறிய பொழுது, வேற்று மொழி பேசிய மக்களை விட்டு யாக்கோபின் குடும்பம் புறப்பட்ட பொழுது, யூதா அவருக்கு தூயகம் ஆயிற்று. இஸ்ரயேல் அவரது ஆட்சித்தளம் ஆனது. செங்கடல் கண்டது, ஓட்டம் பிடித்தது. யோர்தான் பின்னோக்கிச் சென்றது. மலைகள் செம்மறிக்கிடாய்கள் போலும் குன்றுகள் ஆட்டுக்குட்டிகள் போலும் துள்ளி குதித்தன. கடலே, நீ விலகி ஓடும்படி உனக்கு நேர்ந்தது என்ன? யோர்தானே, நீ பின்னோக்கிச் சென்றது ஏன்? மலைகளே, நீங்கள் செம்மறிக்கிடாய்கள் போல் குதித்தது ஏன்? குன்றுகளே, நீங்கள் ஆட்டுக்குட்டிகள் போல் துள்ளியது ஏன்? பூவுலகே, தலைவர் முன்னிலையில் நடுநடுங்கு. யாக்கோபின் கடவுள் முன்னிலையில் நடுக்கமுறு. அவர் பாறையை தண்ணீர் தடாகமாக்குகின்றார். கற்பாறையை வற்றாத நீர்ச்சுனையாக்குகின்றார்.